வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க, ஆப்பிளில் ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் போடலாம். இந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள் ஆப்பிள். இது வந்து திராட்சை, பாதாம், முந்திரி, இது மூணையும் நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஊற வச்சுருங்க. இதெல்லாம் சேர்த்து ஜீனி போட்டு அரைச்சி ஹெல்த்தியான ஜூஸ் குடிக்கலாங்க. வாங்க இப்போ அரைச்சிடலாம். அதில் போட்டு அரைச்சிடலாம் மிக்சி ஜாரில். இதருங்க இப்போ வடிகட்டியாச்சுங்க. இந்த கிளாஸில் ஊற்றிடலாம். ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.